வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் இருந்து நாம் வாசிக்கும் பொழுது இந்த கடைசி 7 வருடத்தில் யூதர்களுக்கு என்ன நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதர்களுக்கு 2 சாட்சிகள் வருவார்கள். அந்த 2 சாட்சிகளும் யூதர்களை அவர்களுடைய பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி நடத்துவார்கள். அப்படி வருகிற அந்த 2 பேரும் வேறு யாரும் அல்ல, மோசேயும் எலியாவும். எலியாவும் ஏனோக்கும் அல்ல. ஏனோக்கு அங்கே இழுக்கக்கூடாது. அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார், எலியாவும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஆகவே மனுஷன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் எழுதியிருக்கிறது. ஆகவே அவர்கள் இருவரும் தான் வருவார்கள். இந்த 11ஆம் அதிகாரத்திலே அந்த 2 சாட்சிகளும் மரிக்கிறார்கள், அப்புறம் உயிர்த்தெழுகிறார்கள். ஆகவே ஏனோக்கும் எலியாவும் வந்து மரித்து உயிர்த்தெழ வேண்டும் என்று சொல்லுவது பொய்க்கதை, தேவையில்லை, அப்படி வராது. யோவானை பற்றி சொல்லுவார்கள், ஒருவேளை யோவானா இருக்கும். ஏனென்றால் பேதுரு கேட்ட பொழுது இவனை குறித்து என்ன என்று, நான் வருமளவும் இவன் உயிரோடு இருந்தால் உனக்கு என்ன என்று இயேசுவானவர் இளக்காரமாக கேட்கிறார். உடனே யோவான் மரிப்பதில்லை என்ற ஒரு கதை அந்த சீஷர்களில் பரவி இன்று வரை சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் மோசேயும் எலியாவும்? மோசே தான் நியாயப்பிரமாணத்தின் பிரதிநிதி. அவர் தான் டோரா என்று சொல்லும் நியாயப்பிரமாணத்தை எழுதினவர். ஏன் எலியா? நெவீம் என்று சொல்லுகின்ற 34 புத்தகங்கள் அடங்கிய பழைய ஏற்பாட்டின் மிகுதி பகுதியில் மிரியம் தொடங்கி மல்கியா வரை உள்ள தீர்க்கதரிசிகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் சரியாக நடுவில் வருகிறவர் எலியா. அந்த பெயரினுடைய அர்த்தம் கூட எல்யாஹூ, அதாவது தேவன் தான் கர்த்தர். அவர் தான் தீர்க்கதரிசிகளில் எல்லாம் பெரியவர். ஏனென்றால் அவர் மரிக்கவே இல்லை, சுழல் காற்றில் எடுத்துக்கொண்டு போகப்பட்டார். மோசே மரித்த பொழுது ஆண்டவர் மோசேயை எங்கே அடக்கம் பண்ணுகிறார்? அபாரின் மலைத்தொடரில் நேபோ மலையின் பிஸ்கா கொடுமுடியிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டு யோர்தான் நதிக்கும் அந்த அபாரின் மலைத்தொடருக்கும் நடுவில். எலியா எங்கே வைத்து சுழல் காற்றில் கொண்டு போகப்பட்டார்? அதே இடத்தில். யோர்தானை கடந்து எலிசாவோடு சென்று அதே அபாரின் மலைத்தொடருக்கு முன்னே இருக்கிற யோர்தான் நதிக்கு அப்பாலே இருக்கிற அதே இடத்தில் தான் எலியாவை ஆண்டவர் சுழல் காற்றில் எடுத்தார். ஒரே இடம். சபை எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது அந்த 2 பேரும் அந்த இடத்திலிருந்து தங்கள் சேவையை, ஊழியத்தை ஆரம்பிப்பார்கள். யோர்தானை கடந்து வருவார்கள். 3.5 வருடங்கள் சமஸ்த இஸ்ரவேலையும் அவர்கள் நியாயப்பிரமாணத்தினால் ஆளுவார்கள். தனாக் என்று சொல்லும் நமது பழைய ஏற்பாட்டினால் மாத்திரம் ஆளுவார்கள், புதிய ஏற்பாடு அல்ல. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டு சபை போய்விட்டது.
அந்த 7 வருடங்களின் நடுவில் அவர்கள் இருவரும் கொல்லப்படுவார்கள். தொடர்ந்து வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார்.
ஏன் அந்த 7 வருடங்களின் பாதி என்றால் 3.5 வருடங்கள். 3.5 வருடங்களில் மோசேயும் எலியாவும் கொல்லப்படுவார்கள். அவர்களுடைய உடம்புகள் 3 நாட்கள் கிடக்கும். அப்புறம் அவர்கள் பரலோகத்துக்கு போய்விடுவார்கள். அதற்கு பிறகு இஸ்ரவேலர்கள் அந்த கிறிஸ்துவுக்கு தப்பி ஓடி 3.5 வருடங்கள் பாதுகாக்கப்படுவார்கள். வாசிங்க.
அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான்.
சரி, இப்போ வெளிப்படுத்தல் 11வது அதிகாரத்துக்கு வாங்க. 3வது வசனத்திலிருந்து வாசிங்க.
என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன்.
1260 நாட்கள் என்றால் 42 வாரங்கள். 42 வாரங்கள் என்றால் 3.5 வருடங்கள். பாருங்கள், அந்த தானியேல் தீர்க்க தரிசனமும் இந்த தீர்க்க தரிசனமும் எவ்வளவு அழகாய் ஒத்து போகின்றன என்று.
பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும்.
கவனிங்க, பழைய ஏற்பாட்டிலே அக்கினியை இறக்கி சத்துருக்களை அழித்த தீர்க்கதரிசி யார்? சத்தமா சொல்லுங்க. எலியா. 1 ராஜாக்கள் 18:38.
அவர்களை சேதப்படுத்த மனதாய் இருக்கிறவன் எவனோ அவன் அப்படியே கொல்லப்பட வேண்டும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு.
பழைய ஏற்பாட்டிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைத்த தீர்க்கதரிசி யார்? அப்போ அக்கினி இறக்கின அதே தீர்க்கதரிசி, வானத்தை அடைத்த அதே தீர்க்கதரிசி எலியா. அடுத்து வாசிங்க.
அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு.
தண்ணீரை ரத்தமாக்கின மனுஷன் யார் பழைய ஏற்பாட்டிலே? வாதைகளை கொண்டு வந்து வாதிட்ட மனுஷன் யார்? பார்த்தீர்களா? ஆண்டவர் காட்டி விட்டார் யார் இவர்கள் என்று. மோசேயும் எலியாவும். புரியுதா? அப்புறம் என்ன நடக்கும்?
7வது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்தில் இருந்து ஏறுகிற மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும்.
சரி, அவர்கள் செத்து போவார்கள்.
அவர்களுடைய
இப்போ 11வது வசனத்தை வாசியுங்கள்.
3.5 நாளைக்கு பின்பு தேவனிடத்தில் இருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று.
உயிரோடு எழும்பி விட்டார்கள். 3.5 நாட்களில் உயிரோடு எழும்பி விட்டார்கள். 3.5 நாட்கள் 3.5 வருடங்களுக்கு அடையாளம் என்றால் இயேசுவானவர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்த 3.5 வருடங்களுக்கு அது அடையாளம். புரிகிறதா? சரி, அதை விடுங்கள். அடுத்தது பாருங்க, இதுதான் இன்ட்ரெஸ்டிங். 12வது வசனம்
இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள்.
கவனிங்க. இங்கே ஏறி வாருங்கள் என்று பரலோகத்திலிருந்து இருந்து சத்தம் வருகிறது. அப்ப மோசேயும் எலியாவும் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள். 19வது வசனம் என்ன சொல்லுகிறது? முதலிலே வாசித்தோம், மறுபடி வாசிப்போம்.
அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது.
அதாவது மோசேயும் எலியாவும் மரித்து 3.5 நாட்களுக்கு பிறகு அவர்கள் உயிர்த்து அவர்கள் மேலே போன பிறகுதான் பரலோகத்தின் தேவாலயம் திறக்கப்படுகிறது. அப்படியானால் அதுவரை பரலோகத்தில் தேவாலயம் உண்டு, ஆனால் மூடி இருக்கிறது. ஏன்? தேவாலயத்தின் நோக்கம் உடன்படிக்கை பெட்டி. உடன்படிக்கை பெட்டி இல்லாத தேவாலயம் திறந்திருக்க முடியாது. மோசேயும் எலியாவும் மேலே போன பிறகு மூடியிருந்த தேவாலயம் திறந்தது, அதற்குள்ளே உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது என்றால் என்ன அர்த்தம்? மோசேயும் எலியாவும் தான் இந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு மேலே போக வேண்டும். புரியுதா? யாரை வைத்து ஆண்டவர் உடன்படிக்கை பெட்டியை செய்தாரோ அதே மோசேயை கொண்டு அந்த உடன்படிக்கை பெட்டியை பரலோகத்துக்கு ஆண்டவர் கொண்டு போய் அங்கு தேவாலயத்திலே வைக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாராவது வருகிறவர்கள் எலியாவும் ஏனோக்கும் என்றால் இந்த உண்மையான தாற்பயம் மறைக்கப்பட்டுவிடும். அந்த இரண்டு சாட்சிகளில் ஒருவர் யோவான் என்று வாதாடினார்கள் என்றால் இந்த சாட்சி மறைந்து விடும். மோசே நியாயப்பிரமாணத்தின் பிரதிநிதி, 40 நாட்கள் சீனாயிலே உபவாசித்தவர்.
எலியா, நபீம் என்று நாம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகின்ற அந்த 34 புத்தகங்கள் யோசுவா முதல் மல்கியா வரையான புத்தகங்களுக்கு பிரதிநிதி. அவரும் சீனாயிலே ஒரேவ் மலையிலே தான் அவரும் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரத்தின்படி. ஞானஸ்நானத்தின் பிறகு கரையேறிய இயேசுவும் அதே சீனாயிலே போய்தான் அவரும் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். வேதத்திலே இந்த 3 பேர் மாத்திரமே 40 நாட்கள் உபவாசம் இருந்தார்கள். ஏன்? தோரா எனும் நியாய பிரமாணத்தின் பிரதிநிதி மோசே, நெத்தீம் என்கின்ற தீர்க்க தரிசன புத்தகங்களின் பிரதிநிதி எலியா, புதிய ஏற்பாட்டின் பிரித் ஹதாசாவின் பிரதிநிதி இயேசு. வாவ்! இந்த 3 பேரும் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார்கள். இந்த 3 பேரும் தான் மறுரூப மலையிலே மறுரூபமாய் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த 3 பேரும் இணைந்துதான் பரிசுத்த வேதாகமத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை மேற்கொள்கிறார்கள்.